அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றிலிருந்து நாம் வாழ்வில் சாதித்த ஒரு சிலர் பற்றி பார்க்க இருக்கிறோம். அதிலே வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வென்ற ஒருவரை பற்றித்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த உலகில் பெரும்பான்மை மக்களிடம் இல்லாதது தன்னம்பிக்கை உணர்வுதான். அவநம்பிக்கையும் அதைரியமும் உங்களை வெற்றி பெறவே விடாது. எத்தனையோ சாதனையாளர்கள் மாற்றுத்திறனாளிகளாக, ஏழைகளாக, அவர்களின் பெற்றோரும் அரசாங்கமும் அவர்களை கல்லூரியில் படிக்க அனுப்பாமல் இருந்தபோதும் துன்பங்களால் அவர்கள் துவண்டு மூலையில் அமர்ந்து புலம்பி எவராவது வாய்ப்பு தர வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் அவர்களே சுயமாக வென்றவர் பலர். இவ்வுலக வாழ்க்கை உங்களுக்கு ஒரு நல்ல துவக்கத்தை ஏற்படுத்தி தராது. நீங்கள்தான் வாய்ப்பை தேடி செல்ல வேண்டும். சாதனையாளர்கள் தங்கள் வேலையை இழக்கலாம், விரக்தி அடையலாம், அவர்களின் நிறுவனம் இழுத்து மூடப்படலாம், ஆலோசனைகள் எடுபடாமல் போகலாம். ஆனால் அவர்கள் துன்பங்களிலிருந்து பாடம் கற்கிறார்கள், நல்ல மாற்றங்களுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். வெற்றி பெற்ற மனிதர்கள் எவரும் வெற்றியின் சிகரத்தை ஒரே தாவலில் எட்டிவிடவில்லை என்பதை அறிந்திருந்தார்கள். எத்தனை விஷயங்கள் பற்றி நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்கிறீர்களோ அவ்வளவும் நம்மை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி வைக்க உதவும். சாம் பாசட்ஸ் என்ற ஒரு கப்பல் அடிமட்ட தொழிலாளி ஒருவர் இருந்தார். போர் அடித்த சமயங்களில் அவனது தோழர்கள் சீட்டு ஆடினார்கள், கதை புத்தகம் படித்தார்கள். ஆனால் சாம் கப்பல் மேல் தளத்தில் அமர்ந்து பிரெஞ்சும் இத்தாலி மொழியும் சுயமாக தானே படித்தான். பியானோ வாசிக்க கற்றுக்கொண்டான். அவன் வேலை செய்த கப்பல் ஒரு சமயம் ஒரு நாட்டு துறைமுகத்தில் அதிக நாட்கள் நின்றபோது தன் சேமிப்புகளை திரட்டி இத்தாலிய வித்வான் ஒருவரிடம் சமர்ப்பித்து இன்னும் சிறப்பாக பியானோ வாசிக்க கற்றுக்கொண்டான். பின்னர் அவன் அதிகாரியின் உணவு விடுதிக்கு மாற்றப்பட்டான். அங்கு அவன் சக பணியாளர்கள் போல் சோம்பித் திரியாமல் உணவு வகைகள், அதிகாரிகள் பேசும் முறை, பேசும் விஷயம் ஆகியவை பற்றி நன்கு தெரிந்து கொண்டான். பிறகு ஒரு நாள் அதிர்ஷ்டம் அவன் பாதையில் வந்தது.
ஒரு பெரும் படகில் வெஸ்ட் மினிஸ்டர் ராணி வந்திருந்தாள். படகின் தலைவன் அரசியை உபசரிக்கும் பொறுப்பை சாம் பாசட்ஸிடம் கொடுத்தார். பாசட் அற்புதமான விருந்து தயாரித்து பியானோவிலும் தன் திறமையை காட்டி அரசியை பிரமிக்க வைத்தான். இவ்வளவு திறமையுள்ள இந்த மனிதன் ஏன் இன்னும் ஆபீசராகவில்லை என்று கேட்டாள் ராணி. அதற்கு கப்பல் தலைவன், அரசியாரே, இவன் கீழ்நிலை ஊழியன், இவனுக்கெல்லாம் ஆபீசர் பதவி உயர்வு கொடுப்பதற்கு சட்டத்திலே இடமில்லை என்றான். என்ன முட்டாள்தனம்! ஒன்றும் தெரியாத சாதாரண ஆட்கள் எல்லாம் அதிகாரிகளாக பதவி உயர்வு பெறும்போது இப்படி ஒரு அறிவாளி புறக்கணிக்கப்படுவதா என்று கோபம் கொண்ட அந்த ராணி கப்பல் துறை பொறுப்பு வகித்த அமைச்சர் வின்ஸ்டன் சர்ச்சிலிடம் இந்த விஷயத்தை எடுத்துச் சென்றாள். அதனால் கீழ்நிலை ஊழியர்களும் பதவி ஏணியில் மேலேறி ஆபீசராகலாம் என்று சட்டம் திருத்தப்பட்டது. சாம் பாசட்ஸும் அதிகாரியானான். அவன் பிரெஞ்சு தேசத்தின் மிகப்பெரிய கப்பல் துறை அதிகாரியாகவும் காலப்போக்கில் மாறினான். ஆகவே நாமும் சாம் பாசட்ஸ் போல அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். வாய்ப்பு நம் கதவை தட்டும்போது அதை அவன் போல நாமும் பயன்படுத்திக் கொண்டால் நீங்களும் ஒரு காலத்தில் சாதனையாளராகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.